பிரேக் பிடிச்சிக்கிச்சு போல. ஆல்ரெடி
இல்லை வந்து
போட்டு போட்டோம். அப்படி ரிவர்ஸ் போ போ.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் செவல்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்த இருக்கின்றார் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதிமூன்று ஜோடி காளைகள்.
ஆ
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
பிரேக்கை நறுக்கு மிதிக்காத, நின்றுக்கிறதுடா.
மணி எப்படி
அது என்னத்தை மிதிச்சாலும் நிற்க ரிலீவ் ஆகாது.
போட்டு மைக்கி மொத்தம் பனிரெண்டு பதிமூணு பதினான்கு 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 வண்டிகள். முதலாவதாக சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக பதினெட்டாம் பேரி கருப்பசாமி துணை சங்கருக்கு எம் எம் ராஜாபுரம் சங்கர பெரி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாண்டி கோவில் பாண்டியராஜன் கீழே ஜெயித்தலையும் கிருஷ்ணன் ராயல் ஊரணியும் கடுமையான போராட்டம்.
போட்டேன்
ஓட்டுனா இதான் ஓட்டு. கடுக்கான் காசியா மறுகால் குறிச்சி கண்ணனா ஓட்டியா ஓட்டியா. கடுக்கான் காசியா மறுகால் குறிச்சி கண்ணனா. சீவலப்பேரி காசியா மறுகால் குறிச்சி கண்ணனா. சீவலப்பேரி காசியா மறுகால் குறிச்சி கண்ணனா. சிவலார்பட்டியா கோவிந்தராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கோவிந்தராஜ் முன்னாள் ஊராட்சி மன்ற கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி முதலாவதா. போட்டு மைக்கு வண்டி போட்டு மைக்கு வண்டி.
போட்டேன். அந்த சேவலார் குட்டியில் கிடக்கல அந்த மாதிரி தானே அது? சேவலார் குட்டியில் கிடக்கும்.
மதுரையை பார்க்காதீங்க, நம்ம மாவட்டத்தை பார்க்க. ஆமா, ஆஹ் மதுரை மாவட்டத்தை பார்க்கிற எதுக்கு பார்க்கறீங்க? நம்ம மாவட்டமே இங்க வெடியுண்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
போகிறேன்.
நடந்து கொண்டிருக்கின்றான்.
ஆ அப்படியே மூவ் பண்ணு, அப்படியே மூவ் பண்ணு.
அண்ணே சிங்கராசனே உடம்புல பார்த்த உடனே ஏற்கனவே தையல் போட்டிருக்கேன்னு மண்டையில பார்த்த உடனே முதலாவதாக கூட்டுறவு சங்க தலைவா கோவிந்தராஜ், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் கோவிந்தராஜ் முதலாவதாக சிவலார்பட்டி.
ஆ
இரண்டாவதாக நொச்சி குள்ளமா,
அது மெடிக்கல் ஆஃபீஸ் தானே அது.
நொச்சி குள்ளமா சங்கர பெரியா, நொச்சி குள்ளமா சங்கர பெரியா. சீனிப்பாண்டிய ஊராட்சி மன்றத்தில் நொச்சி குள்ளமா எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரியா. கடுக்கான் காசியா, மறுகால் குறிச்சி கண்ணனா, மறுகால் குறிச்சி கண்ணன். போட்டு மைக்கட்டு போட்டுமே மைக்கட்டு போட்டுமே
போட்டேன் நான் அப்படியே போட்டேன் போட்டேன்.
கடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முன்னாள் ஊராட்சி மன்ற முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் கோவிந்தராஜ் சிவலார்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக எம் எம் ராஜா பிரதர் சங்கர பெரியா, சீனிபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குளமா. கடுமையான போராட்டம். மறுகால் குறிச்சி கண்ணனா, தீவனப்பேரி கடுக்கான் காசியா, கடுக்கானா கண்ணனா, கடுக்கானா கண்ணனா. சிங்கராஜு அண்ணே, சிங்கராஜு அண்ணே உடம்புறத்துல பாத்து கொடுங்கண்ணே. முதலாவதா வந்து வாங்க தம்பி மூர்த்தி. முதலாவதாக சோழார்பட்டி கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பதினெட்டாம் படி கருப்புசாமியுடைய எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரியா, சீனிபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குள்ளமா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். யா லக்கம்பட்டி லக்கம்பட்டியா பூரா மாடு கும்மல்ல வருதியா. முத மாடு தனியா வந்துருச்சு, முத மாடு தனியா வந்துருச்சு. சிவலார்பட்டி கூட்டுறவு சங்க தலைவா முதலாவதாக முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி கடந்து கொண்டிருக்கின்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் செவல்பட்டி தேவேந்திரகுல கிராம பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு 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 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் மாடு. ரெண்டாவது மாடை பார்க்காமே வந்துகிட்டு இருக்காரு சோமு. ரெண்டாவது மாடு எங்க பார்க்க விட மாட்டேங்கிறே சோமு. போட்டு மைக் வண்டி சிங்கராஜ் போட்டேன். சும்மா கியர்ல போட்டு இழுங்க, டீசல் போட்டு கொண்டு அவசரம் இல்லை. முதலாவதாக முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் ஜோலார் வண்டி. இரண்டாவது மூன்றாவது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரியா
மொத்தமாக கும்பலாக மாட்டிக்கிச்சியா?
தலைவர் நொச்சி கொள்ளமா.
ஏய், பின்னாடி போனா சிக்கிடுவான்.
அதான் அடுத்த கேப் அதுதான் அவசரப்பட்டு ஓடியா வந்துட்டு வராங்க. பதிமூணு ஜோடி மொத்தமா வந்து
போய் போட்டு.
கோலார்பட்டி முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் கோவிந்தராஜ் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி எம் எம் ராஜா புலவர் சங்கரப்பேரி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். நான்காவதாக மந்திரமூர்த்தி சிவஞானபுரம். போட்டு போட்டு அடுத்தடுத்து வேகத்தடு சோமு கொஞ்சம் எடுத்து போறீங்க. அடுத்தடுத்து ரெண்டு வேகத்தடு இருக்கு சோமு. அடுத்தடுத்து ரெண்டு வேகத்தடு சோமு. முதலாவதாக கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சோமு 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 கொஞ்சம் பொறுமை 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 பொறுமை.
அவன் நேரமாக க கருப்பு பறக்க கரம் பூரா போய் அஞ்சு சோறு மொத்தமாக போகுது.
கீழே விட்டுன்னு உட்கார விட மாட்டாங்க, பறக்க விட்டுருவாங்க.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
பதினெட்டாம் கருப்புசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கர சேரியா.
அண்ணே அது முடிஞ்சது அவ்வளவுதான். இல்ல இல்ல போயிட்டு அதே போயிட்டே இருக்கும்.
அது போய்கிட்டே இருக்க, அது வாட்டில் போய்கிட்டு இருக்கு.
முன்னாடி மாட்டிக்கிச்சு. இதுல நாம தானே மாட்டோம். இடம் கிடந்தா விட்டுட்டு ஓடி வந்துடும். இடம் அடிச்சு
இந்தா
இடம் கிடந்தா ஓடி வந்துடும். இடம் இல்லைங்க வரவே இல்லை.
மாடு வாய் விட்டுருச்சா? எங்கே உள்ள மாப்பிள்ள வேகத்தில் விடாத, சும்மா வேகத்தில் ஏறி இறக்கு.
எங்க வர எங்க வர
ஆ ஏறு கம்மியாக இருக்கு, ஒல்லன்ற டயர் கவர்ந்து போட்டோம் போட்டோம் சும்மா தாண்ட விட்டு போட்டு போட்டு தள்ள படிக்க போயிடுச்சு.
நொச்சி குளமா கடுமையான போராட்டம்.
போட்டு போயிரு போயிரு போயிரு.
ஓடியா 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 ஓடியா. மொத்தமாக மாட்டிக்கிச்சுடா. போட்டு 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 போட்டு. எங்க அப்படி ஓடிடுறியா? இல்லை இல்லை, அப்படியே போட்டு போட்டு ஊரை தாண்டி போ. இந்த கண்டு. ஆ ஊடால தேனி மாட்டுங்க. நம்பர் கண்டு சொல்லாமல் தெரியும். வச்சுக்க வச்சுக்க, பொறுமையா போ. ஊரை தாண்டுற வரைக்கும்.
சைடில் விடாத. போட்டு சும்மா வேகத்தில் ஏற்றி விடு. என்ன நான் ஏறு கம்மியாக இருக்கான டவக்கணும் உலன்றேன். மாட்டு போய்க்க அந்த சைடில். ஆ எவ்வளோ டவுக்கு நிப்பாட்டுற மாதிரி இருந்தால் டவுக்கணும் ஓரம் கட்டிடு. சரி போட்டு போட்டு போட்டு.
நொச்சிக்குளமா?
ரைட்டு ஆ அப்படியே
மாரிசோரி லெக்கம் பட்டியா
போட்டு மொதல் மாட காமிச்சிடறேன்.
நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் நான்கு வந்து கொண்டிருப்பது தலைவர் திமுலார்பட்டி கோவிந்தராஜ் முதலாவதாக, இரண்டாவதாக எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரியா, சீனிபாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சி குளமா, மந்திரமூர்த்தி சிவஞான புறமா, மாரீஸ்வரி லெக்கம் பட்டியா,
மாப்பிள்ள ஓரம் கட்டியா, டக்குன்னு ஓரம் கட்டியா.
உதயம் துரைப்பாண்டிய நாலந்தோ சேமுத்து தேவர் ஏ பாடுவதா.
ரெடியா ரெடியா ரெடியா. மூவ் பண்ணு மூவ் பண்ணு.
தள்ளனே நான் எப்படி தள்ளுனே
அப்படியே வச்சுக்க.
சொல்றேன், அடுத்த பந்தயத்துக்கு ஜேசிபி பிடிச்சிடணும்.
விட்டு
முதலாவதா வந்து கொண்டிருப்பது கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் செவலார்பட்டி முதலாவதாக, இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரி.
விடுங்க விடு. ரெடியா இருங்க ரெடியா இருங்க. மாடு பிரிக்கிறாங்க. கொடு போட்டு.
நொச்சிக்குளமா நாலந்துள்ளாமா மாசானமா கடுக்கான் காசியா, மாசானமா கடுக்கான் காசியா. கடுமையான போராட்டமியா.
போட்டு மைக் வண்டி, போட்டு மைக் வண்டி, போட்டு நடந்து கொண்டிருக்கின்றார் சிறியமான் தலித்தில.
சொல்லி ஆ சொல்லி தூரம் அடிக்கிறது.
முதலாவதா அந்த டூ வீலர் முன்ன வந்துருங்க. பீடி வண்டியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டூ வீலர் முன்ன வந்துருங்க, முன்ன வந்துருங்க. அந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வந்து பிடிக்கும். அந்த டூ வீலர் முன்ன வந்துருங்க. முதலாவதாக கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் மூலமா
வெயில் மிச்சம் அடிக்கும், ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆ
ஆ வளைவு திரும்பணும், வளைவு திரும்பணும்.
ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கு.
அப்ப
இப்போ பாரு, இப்போ ஆட்டமாக இருக்கு பாரு. இப்போ பாரு, நல்லா இருக்கு பாரு.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு வண்டிகளிலே முத வண்டி தனியா, முத வண்டி தனியா.
இது ரெண்டு விருதுன்னா அதில் போய் பிடிக்கலாம்.
முதலாவது
இது ரெண்டு விட்டு அங்கே போய் பிடிக்கும்.
கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் செவலார்பட்டி
அதான் நம்ம கடற்கடத்தை போட்டுட்டு ஓடி வந்துருவாரு.
ஓடியே வந்துடும். இந்தா வந்துருச்சு.
இரண்டாவது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் குளம். உதயம். அதற்கு அடுத்த அதற்கு அடுத்தபடியாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது உதயம் பாண்டியன் நலங்குளம் தேமுத்து தேவர் ஏன் பாடுகிறார்கள். மேல்களிக்க மேல
அடிச்சு பிரிச்சு பிரிச்சு அடிச்சு பாக்குறான்.
அந்த டூ வீலர் டூ வீலர் முன்ன வாங்க, இந்த மாடு பிடிச்சிருச்சு.
டேய் போடா,
போயா வேலை பாரு, போயா. பெரிய அவரு எனக்கு தெரியாதா?
போய் வாரேன் இரு.
ஏன் போல
முதலாவதாக கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் செவலார்பட்டி போட்டு மைக் வண்டி. இரண்டாவதாக இரண்டாவதாக சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம்.
தொட்டி குளமா சங்கர பெரியா தாளம் துலாவா மேல மருதுவா? கடுமையான போராட்டம். அந்த வீடியோ வண்டி கோச்சுக்கிறாங்க. தம்பி தம்பிகளா தம்பிகளா என் கூட பிறந்த தம்பிகளா முன்ன வாங்க, முன்ன வாங்க.
முன்னாடி போயிருமா? இரியா இரியா கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நாளா கூட பிறக்கல போங்க.
அந்த மாட்டை பார்த்தா இந்த மாடு வரும். மகேஷ் சிவா முன்ன வாங்க. தம்பி நல்லா இருப்பியா? முன்ன வாங்க, முன்ன வாங்க. நல்லா இருப்பியா? வாங்க. எதா இருந்தாலும் இறங்கி உங்களை நான் பாத்துக்கிறேன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பார்வு நேந்திரம் சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்றத்தில் நொச்சி குளமா கடுக்கான் காசியா பாடுவங்கள் மாசானமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க
கடுக்கா கடுக்கான் காசியா பாடுவங்கள் மாசானமா? கடுக்கான் காசியா பாடுவங்கள் மாசானமா?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்கயா.
கடுக்கான் காசியா பாடுவங்கள் மாசானமா? மாசானமா காசியா? கடுமையான போராட்டம் யா. சோமுவா காசியா மாசானமா? சோமுவா காசியா மாசானமா? சோமுவா காசியா மாசானமா? சோமுவா காசியா மாசானமா? கடுமையான போராட்டம் யா. ஓட்டுனா இதாயா ஓட்டு. மெத்தையில யாரும் பின்னோட்டி குண்டி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு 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 உழைப்பு. வீடியோ வண்டி அட்வான்ஸாவா? வீடியோ வண்டி சொல்லிக்கிட்டே இருக்கேன். வீடியோ வண்டி யாருக்கும் முதலாவதாக கோவிந்தராஜ். போட்டு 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 மைக்கு நேரம் போட்டு நேரம் போட்டு நேரம் போட்டு நேரம் போட்டு நேரம் போட்டு. முதலாவதா வெற்றி பெற்றது கோவிந்தராஜ், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் செவலார் வண்டி. இரண்டாவதா வெற்றி பெற்ற உதயம் திரைப்பாண்டி நாலந்துலா சேமுத்து தேவா பாடுநந்தல். மூன்றாவதா வெற்றி பெற்றது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். நான்காவதா வெற்றி பெற்றது.
கொஞ்சம் மாத்தி விடுறேன்.